ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த பூவை பார்த்தீங்களா? நல்லா உத்து பாருங்கள், நல்லா காட்டுறேன். இதில் பாருங்கள், அந்த பெட்டல்ஸ்லாம் அப்படியே ஸ்டார் மாதிரியே அந்த ஷேப்பு தெரியுதா? நடுவில் ஒரு டாட் வச்சு முருகனோட சிம்பல் மாதிரி இருக்குல்லங்க. எனக்கு பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியமாயிருச்சு. அப்பா, கடவுளுடைய படைப்பை நினைக்கும் போது அப்படியே புல்லரிக்குது. அதுதான் எனக்கு பார்த்தோன்னே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக வேற, சரி முருகனுக்கு கண்டிப்பாக கட்டி போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சுட்டு வந்து கட்டிட்டேங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி பூ கிடைக்காதான்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் பார்த்துட்டு வந்தோடனே கட்டி சாமிக்கும் வச்சுட்டேன். அதையும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அழகாக இருக்குல்ல? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம் நண்பர்களே. பாய்.